பாகிஸ்தானின் மூல்தானில் உள்ள அரங்கமே அந்த ஒற்றை பெயரை விண்ணை பிளக்கும் அளவிற்கு முழங்கிக் கொண்டிருந்தது. ஆடுகளத்தின் மறுமுனையிலிருந்து ஓடோடி வந்த சச்சின் டெண்டுல்கர் ட்ரிபிள் செஞ்சுரி அடிப்பதற்கு இன்னும் 5 ரன்கள் தான் தேவை என்பதால் தயவு செய்து அவசரப்பட்டு சிக்ஸர் விளாசும் நோக்கில் பெவிலியன் திரும்பிவிட வேண்டாம் என கெஞ்சிக் கொண்டிருந்தார். மறுமுனையில் இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த சக்லைன் முஸ்தாக் பந்தை கூர்தீட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் நிச்சயம் முதல் பந்தே சிக்ஸருக்கு பறக்கும் என சச்சினிடம் தனது முடிவை கூறிவிட்டார் அந்த ஜாம்பவான். இவனை திருத்த முடியாது என புலம்பிக் கொண்டே அண்ணாந்து பார்த்து தனது சக நண்பருக்காக வேண்டிக் கொண்டார் சச்சின் டெண்டுல்கர். இந்திய வரலாற்றில் தடம் பதிக்க இன்னும் சொற்பரங்களே உள்ளன என்கிற பதற்றமெல்லாம் அந்த வீரருக்கு துளியும் இல்லை. சொன்னபடியே சக்லைன் முஸ்தாக்கின் பந்தை கிரீஸிலிருந்து வெளியேறியபடி லெக் திசையில் ஓங்கி அடிக்க அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. ஆம், இந்திய வரலாற்றில் முதன்முறையாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது அதிரடியான பேட்டிங் ஸ்டைல் மூலம் ட்ரிபிள் செஞ்சுரியை பதிவு செய்ததோடு.